நுணா மூலிகை இதுதான் நுணா மூலிகை பாருங்கள். இந்த மூலிகையில் வந்து நம்மளுக்கு டயபெட்டிஸுக்கு நல்ல மருந்து இந்த பழம். இதனுடைய காய்கள் பாருங்கள். இப்போ காய் பூ பூத்து காய் வந்திருக்குது. இந்த காய் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. சர்க்கரை நோயை தவிர்த்து நிறையா நம்மளுடைய உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு மூலிகை. ஆனால் இதை வந்து நம்ம ஒரு ஊடு ஒரு விஷச்செடி மாதிரி இது எல்லா இடத்துலையும் இயற்கையாகவே நிறைய கிடக்குது. இது வந்து நம்மளுக்கு தெரியறதில்ல. இது வந்து அழிக்கவும் முடியாத ஒரு மூலிகையாக இருக்குது. இது அழிக்கவே முடியாதுங்க. இது எப்படியுமே வந்துகிட்டே தான் இருக்குது விவசாய பூமிக்குள்ளே. ஆனால் இது ஒரு மூலிகை செடியாகவும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதனுடைய இந்த காய் வந்து பழமாதி சாப்பிடுவாங்க அந்த காலத்தில். மஞ்சனத்தியும்பாங்க இதைய. இது வந்து இப்போ இந்த ஒரு செடியாகப்பட்டதுலேருந்து அல்சருக்கு நம்ம மூலிகை செய்ய போகிறோம். இதிலிருந்து இந்த பழங்கள்லேருந்து நம்ம அல்சருக்கு மருந்து கொடுக்கலாங்க. இதனுடைய பழங்கள் மிகப்பெரிய குளிர்ச்சியை தரக்கூடிய வ வயிற்றுக்கு வயிற்று வயிறு சம்மந்தப்பட்டதுக்கு நல்ல ஒரு வயிற்று புண்ணை ஆற்றல் ஆற்றக்கூடிய ஒரு வல்லமை இந்த மூலிகை இந்த பழத்துக்கு உண்டு. இதனுடைய பூ பார்த்திங்கன்னா நல்ல மணம். இதனுடைய பூ பாருங்கள், அருமையான மணம் அடிக்குது. இதெல்லாம் பயன்படுத்துறதில்லை யாரும். காட்டோரங்களில் இன்றைக்கி அரிதாகிருச்சு. இந்த மரங்கள் செடி பார்க்குறது அரிதாயிருச்சு. இன்னும் சில இடங்கள்ல இது வாழ்ந்துட்டு தான் இருக்குது. அதனால் இதை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏரியாவில் பாருங்கள், நிறையா முளைச்சி கிடக்குது. இப்போ தான் இது வந்து காய் விடுற டைமு பாருங்க. இதைய வந்து இன்றைக்கி மருந்து கம்பெனிங்க நிறைய இதைய கொள்ள லாபம் சம்பாதிக்கிறாங்க இந்த மூலிகையில். நுணா என்று இதை பேர் வச்சு இதை வந்து இன்றைக்கி நிறையா மார்க்கெட்டிங் பண்ணி இதைய விற்கிறாங்க. நுணா என்கிற நியோனிங்கிற பேரில் கூட வருது இது. உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே. இதிலிருந்து தான் எடுக்கிறாங்க அந்த ஜூஸ் மாதிரி. உடம்புக்கு நல்லது, நல்லா பண்ணி கொடுக்குது, உங்களுக்கு சுறுசுறுப்பாக ஆக்குது. இதை பற்றி தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் நம்மளுக்கு.